ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். பன்னீர் கட்லெட். இது கார்த்திகை மார்கழி மாதம், நான்வெஜ் எதுவும் பண்ண மாட்டோம். ஒரு ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு வெஜ்ஜில் ஒரு கட்லெட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆல் ஆப்ஷனையும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, ரொம்ப ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான பன்னீர் கட்லெட் எப்படி பண்ணலான்றதை செய்முறையை பார்க்கலாம். பன்னீர் கட்லெட் செய்ய தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பவுலில் ஒன்றொன்னா போடையில் நான் என்னென்ன அளவுகளில் என்னென்ன சேர்க்கணுன்றதை சொல்கிறேன். நான் 1 லிட்டர் பாலில் பன்னீர் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 125 கிராம் அளவு இருந்துச்சு. ஒரு அரை லிட்டர் பாலில் கூட நம்ம பன்னீர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். டக்குன்னு நம்ம வீட்டிலே கடையில் வாங்காமல் வீட்டில் செய்கிறதுக்கு. இப்போ இது கூட வந்து குடமிளகாய் வந்து ஒரு ஆஃப் குடமிளகாய் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் குடமிளகாயில் பாதி அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு இவ்வளோ போதும். இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகாய் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் வேணாட்டி உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கோம். பொடிசாக கட் பண்ணி வாஷ் பண்ணி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு சின்ன ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா வேணான்னா நீங்கள் வந்து சாட் மசாலா கூட சேர்த்துக்கிறலாம். இது கூட ஒரு ஸ்பூன்கிட்ட வந்து 3/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே 1/2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். நறுக்கி கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். இது நம்ம விழுதா போடையில் வந்து எதுவும் வேஸ்ட் ஆகாது. குழந்தைங்க கடிச்சு சாப்பிடையில ஈஸியாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ப்ரெட்டு வேணாலும் சேர்த்துக்கிறலாம், உருளைக்கிழங்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை லிட்ரு பாலில் பன்னீர் எடுக்கிறோன்னா கம்மியாக இருக்குது, ஒரு 4-5 பேர் இருக்கோன்னா 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துக்கிறலாம். அப்படி இல்லாட்டி ப்ரெட்டு ஒரு 4 ப்ரெட்டை சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த மசாலாக்கள் பன்னீர் இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கிறணும். டைட்டாக பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்சால் தான் நம்ம இப்படி உருண்டை திரட்டையிலையோ தட்டி போடையிலையோ பிரியாமல் வரும். உங்களுக்கு என்ன சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் நீங்கள் தட்டிக்கிறலாம். நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்படி நம்மளுக்கு எந்த அளவுகளில் வேணுமோ உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி தட்டி கட்லெட்டுகளாக தட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு நம்ம ப்ரெட் க்ரம்ஸுக்கு பதில் நான் வந்து கார்ன் சேர்த்துருக்கேன். நம்ம பொரித்து சாப்பிடுவோம்ல கார்ன், அந்த இது எடுத்திருக்கேன். அதை வந்து செய்கிறது வந்து நம்ம சிக்கன் ஃப்ரைடு சிக்கன் மாதிரி இருக்கும். பேக்கரியில் இதிலலாம் வாங்குறோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக அந்த KFC மாதிரியே இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் கார்னை வச்சு இன்றைக்கி கட்லெட் செஞ்சுருக்கேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக செமையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பன்னீர் மசாலா எல்லாம் சேர்த்ததை இப்படி கட்லெட்டாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு பைண்டிங்க்கு மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டும் ஈக்குவலாக கூட சேர்த்துக்கிறலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டி மைதா மாவு மட்டும் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. டேஸ்ட் அப்படியே செமையாக தான் இருக்கும். கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் அதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இதே உங்களுக்கு முட்டை வேணும்னாலும் ஒரு முட்டையை எடுத்து கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் போட்டு அதை அடித்து அதில் டிப் பண்ணி போடலாம். இப்போ கார்த்திகை மார்கழி மாதம் அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்க வெஜ்ஜு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. இது ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். அதனால் மேல் மாவு கோட்டிங்காண்டி இந்த பைண்டிங் இந்த இது பண்ணியிருக்கேன். மைதா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து உப்பு மிளகுத்தூள் சேர்த்து இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா லிக்விடாக கரைச்சாச்சு. மேலே நம்ம கையில் விரலில் தொட்டு பார்த்தோம்னா கோட் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து கார்ன் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு எடுத்தேன். கையில் வேணாலும் நல்லா நொறுக்கி விட்டுக்கிறலாம், இல்லாட்டி மிக்சியில் போட்டு இப்படி குறை குறைப்பாக அடித்து எடுத்துக்கிறேன்னா. இப்போ ஒரு ஃபேனில் ஆயில் சேர்த்து அதை ஹீட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த பன்னீர் மசாலா கட்லெட்டை இப்போ வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல பைண்டிங்காண்டி கார்ன்ஃப்ளவர் மைதா அந்த மாவில் அப்படியே பெரட்டி நல்லா எல்லா சைடுமே நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிறேன்னா, எடுத்துட்டு நம்ம கார்ன் சிப்ஸ் வந்து அடித்து வச்சுருக்கோம்ல அதில் நல்லா பெரட்டி எடுத்துக்கிறணும். ஸ்பூன் வச்சு மாவில் போட்டு எடுத்துட்டோம்னா கையில் அதிகம் ஈரம் ஆகாது, அந்த கார்னும் சீக்கிரம் நமத்து போகாது. அதனால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்பூனை யூஸ் பண்ணிக்கோங்க, கார்ன் யூஸ் பண்ணுறதுக்கு கையை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கிறலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனோடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் நம்ம வச்சு பொரித்து எடுக்கணும். ரொம்ப ஹையாக ஆயிடக்கூடாது, மேல் இது வந்து கருகுன மாதிரி ஆகிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ எல்லாத்தையுமே கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி கார்னில் பெரட்டி ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்கிறோம். இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். கால்சியம் சத்தும் ரொம்ப அதிகம். உங்களுக்கு வந்து கார்னில் பெரட்டுறது பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸே யூஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு 4-5 ப்ரெட்டை எடுத்து உதுத்து மிக்சியில் போட்டு ட்ரையாக அடித்து லைட்டாக ஃபேனில் வச்சு வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதில் நம்ம பெரட்டி எடுத்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். கட்லெட் செமையாக இருக்கும். நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கட்லெட்டும் ரெசிபியும் நான் போட்டிருக்கேன். Chicken cutlet, paneer cutlet, cheese cutlet, bread cutlet, உருளைக்கிழங்கு கட்லெட்டு எல்லாமே நிறையா போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டவங்க பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா சைடும் நல்லா திருப்பி விட்டு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சுட்டோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா வெந்துருச்சு. கருகாமல் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக எடுத்துக்கிறணும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கரம் மசாலா இல்லாதவங்க சாட் மசாலா சேர்த்துக்கிறலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இப்போ கட்லெட் நல்லா வெந்துருச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்மளோட சுவையான ரொம்பவே டேஸ்டியான பன்னீர் கட்லெட் ரெசிபி ரெடி. நீங்களும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.